என்னடா அப்படின்ற சிலம்பு எனக்கு மாடு குத்திடுச்சுப்பா நம்ம மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு வெளியே நின்று கேஷ்ஃபுல்லாக டீ குடிச்சிக்கிருந்தேன் கண்ணில் கட்டு போட்டிருக்கேன் என்னடா கண்ணில் என்னடா ஆச்சு டக்குன்னு கண்ணை கலட்டுறேன் டக்குன்னு கண் கீழே தூங்குது அப்படி எனக்கு வெக்ஸ் இதாகிடுச்சிட்டு என்னடா அப்படின்ட்டு முதல் காயம்ன்றது எனக்கு இந்த இருக்குல்ல இந்த காயந்தான் இந்த கை கூட தனியாகவே இருக்கும் மணிக்கிட்டு ஆடுற மாதிரி இருக்குது இந்த பார்த்திங்களா அந்த கையே தனியாக தான் இருக்குது கை எழுத்தாலே வரும் இந்த இருக்குல்ல இந்தா இந்த கையை வச்சு தான் அத்தனை காலையில் பிடிச்சிருக்கேன் அதுவும் முதுகில் குத்தி ரொம்ப டே இதானது எனக்கு மேலே குத்தி மாடு பறக்க விட்டுருச்சு ஆனால் ஒரு மெயினான இடத்துல பிளட்டு கிட்டத்தட்ட உடம்புல இருக்கக்கூடிய ப்ளட்டு பூரா இறங்கிச்சு இவ்வளோ அளவுக்கு ரத்தம் நிற்கிது ஒரு பஸ்ஸில் பிஆர்சி பஸ்ஸில் தொங்கிட்டு வரேன் ஒரு வண்டி கூட கொண்டு வந்த ஊரில் இருந்து வண்டி இல்லை என்னை பசில் ஏற்றி விட்டாங்க லுங்கியை கட்டிட்டு வரேன் இவ்வளோ அளவுக்கு இவ்வளோ கணத்தில் ரத்தம் நிற்கிது வந்திருக்கக்கூடியவங்க ஒரு ரத்தத்தை மிதித்து என்ன தம்பி இவ்வளோ ரத்தத்தோடு நிற்கிறேன்னா என்னுடைய கண்ணு தான் கண்ணு தெரியுது ஆனால் மனிதர்கள் தெரியல அப்படியே லைட் வெளிச்சம் போல் தெரியுது அணைஞ்சு பார்க்குறோம் குத்தி தூக்கி எரியுது என்னடா அந்த மாடு ரிட்டன் வந்துருமா அப்படின்றத பார்ப்போம் இந்த கொம்பு ரிட்டன் வந்துருமான்றவங்க பார்ப்பேன் தான் முதல்ல வந்து ஒரு கொம்பை பார்த்து நான் மாடு குடிக்கிறேன் மாட்டோடைய காதையும் கண்ணையும் பார்த்து குடிக்கிறேன் வீட்டு புராணியும் காட்டு விலங்குக்கும் வித்தியாசம் இல்லாமல் நான் வீட்டில் இருந்தால் இது போய் இதை கா காட்டு விலங்குன்னு சொல்ல முடியுமா குழந்தை போல் ப பழகுது அவ்வளோ தடவி கொடுத்தா அவ்வளோ செல்லமாக பழகுது அவ்வளோ அளவுக்கு கே எல்லா பேரும் அதை வந்து மாடை மாடாக நினைக்கணும் அதை கும்புற தெய்வமாக நினைச்சிக்கிட்டு இருக்கோம் என் வீட்டில் வந்து அதில் ஆதர கார்டில் ஏற்ற தான் செய்யலை பூரா எல்லாமே ஒரிஜினாலிட்டியை காமிக்காமல் எங்களுடைய கதையவே கேவலப்படுத்துகிறாய் பூரா அன்னைக்கு சரக்கை வச்சுக்கிட்டு எந்த உலகத்தில் அங்கே செஞ்ச விரும்பாண்டியிலலாம் சாராயத்தை எடுத்து குறுக்குள்ளே ஊற்றிக்கிட்டாரா ஆண்டுற முதல்ல மாட்டுக்கு நாளில் நிற்பேன் நீ மோலை

ஒரு மாடு இவ்வளோ கூர்மையான ஒரு கொம்போடு வருது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒரு பயமே முதல்ல இல்லையா எப்படி அதை நீங்கள் கையாண்டிங்க அதுக்கு எப்படி நடந்துச்சு அது ஓப்பனாக சொல்லப்போனால் பயம்ன்றது நம்மளுக்கு எந்த மனிதனுக்கும் பயம் இல்லாமல் இருக்காது ஆனால் பயம்ன்றது ஜல்லிக்கட்டுல வந்து நான் வந்து என் வீட்டில் என் தாய் கொடுத்த வீரம் முதல் வந்து அதுதான் எதனால் சந்தி எதனால் பாரு நான் உனக்கு நான் இருக்கேன் அம்மா இருக்கேன் நீ உன்னை வீரனாக தான் பார்க்கணும் எந்த ஒரு தப்பான வழியில போயிடக்கூடாது தவறான பழக்கம் பழகிடக்கூடாதுன்ற ஒரு இதுதான் இன்னைக்கு வரையும் எவ்வளவு உடம்புல ஒரு கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு தயலுக்கு மேலே போட்டிருக்கேன் ப்ராக்டிஸ்லேயும் காயாகும் ஜல்லிக்கட்டுலேயும் காயாகும் ஒரு ரெண்டு பயலுக்கு நம்ம கற்றுக் கொடுத்துக்கு இருக்கோம்னா அந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துல கூட அவனை போய் மீ அவனை மீற்று அவனை மாட்டில் இன்னொரு மாடு பாய விடாமல் அவனை காப்பாற்ற போய் நம்ம காயம் போட்டு அதில் அவனை காப்பாற்றி விழுந்த காயமும் இருக்குது ஜல்லிக்கட்டில் அதிக மாடுகளை பிடிச்சிருக்கும் போதும் சில மாடுகளும் குத்தி தூக்கி எரிஞ்ச காயமும் இருக்குது அதில் கூட என்னுடைய அம்மா சொல்லுவாங்க உர்ரா அம்மா இருக்கேன் நான் பார்த்துக்கிறேன் தப்பான வழியில் மட்டும் போயிடாத ஏன்னா இவ்வளவு அளவுக்கு வீரியமும் விவேகமும் இருக்கக்கூடியவங்க இந்த கலையை நான் ஜல்லிக்கட்டு உடைய பாரம்பரியத்தை கற்றுக்கலை நினச்சிக்கிறேன் நான் வேற பாதையில் போயிருப்பேன் ஊருக்குள்ள தெரிஞ்சிருந்தா அதனால இந்த ஜல்லிக்கட்டில் போய் இன்னைக்கு நல்லா வீட்டில் பெருமையை தேடி கொடுக்கும்போது எங்கள் அம்மா தட்டி கொடுப்பாங்க எந்த ஒரு பயம்ன்றதெல்லாம் கிடையாதுங்க கொம்ப பார்த்து பயப்படவே மாட்டோம் அந்த மாட்டோடைய மனசை பார்த்து தான் பயந்துருக்கும் சில மாடுகளை பார்த்து கொம்பெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க ஒரு மாட்டுடைய மன தைரியம் இருக்கு பாத்தீங்களா அதுதான் நம்மளே வந்து சிலது முடிஞ்ச அளவு யோசிக்க வைக்கும் கொம்பை பார்த்து பயப்படுறதெல்லாம் ஜல்லிக்கட்டில் ஜல்லிக்கட்டுல கிடையாது ஒரு கொம்பு இது குத்திரும் அப்படின்றதுல அந்த மாட்டுடைய மன தைரியத்தை பார்ப்போம் போல செக் தான் ஒரு காளையை பிடிக்கிறோம் வைக்கிறோம்னா அணைஞ்சு பார்க்குறோம் குத்தி தூக்கி எறியுது என்னடா அந்த மாடு ரிட்டைன் வந்துருமா அப்படின்றத பார்ப்போம் அந்த கொம்பு ரிட்டைன் வந்துருமான்றதெல்லாம் பார்க்க மாட்டோம் அப்படித்தான் முதல்ல வந்து ஒரு கொம்பை பார்த்து நான் மாடு பிடிக்கிறவங்க கிடையாது மாட்டோடைய காதையும் கண்ணையும் பார்த்து பிடிக்கிறவங்க தான் நல்லா மாட்டில் எவ்வளோ ஏமா இன்னைக்கு நாலாயிரம் மாடை பிடிச்சிருக்கோம்னா அதுக்காண்டி கொம்பை பார்த்தா மாடு பிடிக்க முடியுமா இவ்வளோ முனையாக இருக்குது குத்தி இருக்குது ம மரணம்ன்ற ஒரு எங்களுக்கு ஒரு அச்சமே இருக்காது எதுனாலும் சாதிக்கணும் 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 தான் இவ்வளோ தூரம் அன்னைக்கு இவ்வளோ காலையில் பிடிச்சி சாதிச்சு இந்த இடத்துல நிற்கிறோம் சாமியை கும்பிட்டேன் சாமியை மறுத்துட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பதுல இருந்து எங்கள் அம்மாவை கும்பிட்டேன் பல காலையில் அழிச்சேன் ஒன்று ரெண்டு இல்லை எவ்வளோ காலையில் அழிச்சிருக்கனோ அந்த அளவுக்கு எதிர்ப்பையும் நிறையா சம்பாரிச்சிருக்கேன் என்னைய வைரவர்கள்லாம் என்கிட்ட பாதிப்படைஞ்சவர்கள் அடைஞ்சவர்கள் நாளர் அப்படிங்கிற ஒரு நம்பரு நம்பரா பார்த்தாலே பெருசு அத்தனை காளைகளை அடைக்கிருக்கிறீங்க அப்படிங்கன்னா அது வந்து சாதாரண விஷயமே கிடையாது இந்த ட்ராவலில் காயங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கும்ல அதில் முதல் காயம் யாருக்குமே மறக்க முடியாது அந்த காயம் வலிய கொடுத்துருக்குமோ இல்லைன்னா சொகத்தை கொடுத்துருக்குமோ நல்ல நினைவுகளை கொடுத்துருக்குமோ எனக்கு தெரியல உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த முதல் காயம் என்ன முதல் காயம்ன்றது எனக்கு இந்த இருக்குல இந்த காயம்தான் இந்த கை கூட தனியாவே இருக்கும் மணிக்கட்டு ஆடுன மாதிரி இருக்கு இந்த பாத்தீங்களா அந்த கையே தனியாதான் இருக்கு கையெழுத்தாலே வரும் இந்தா இருக்குல இந்த கைய வச்சுதான் அத்தனை காலையில புடிச்சிருக்கேன் அதுவும் முதுகுல குத்திடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு இல்லை சாரி தொண்ணூத்தேழு தொண்ணூத்தெட்டில் தான் பாஞ்சது தொண்ணூத்தெட்டுல அலங்காநல்லூரில் பாஞ்சிருக்கும் போது அவ்வளோ பெரிய ரொம்ப டே இதானது எனக்கு மேலே குத்தி மாடு பறக்க விட்ருச்சு கீழே விழுந்திருக்கேன் அதுலேயே அன்றைக்கே ஒரு நான் அஞ்சாறு டேக்கு அந்த காலத்தில் ஒரு பேப்பரில் வர்றது பெரிய விஷயம் தொண்ணூத்தேழு தொண்ணூற்றி எட்டில் வர்றதெல்லாம் பேப்பரில் வர பெரிய விஷயம் அன்னைக்கு மாடு கீழே போட்டு குத்தி அந்த ஆம்புலன்ஸில் பழைய டோர் வேனில் கொண்டு வந்து சாக்கை மாதிரி தைச்சாங்க அன்னைக்கெல்லாம் வழி நம்ம மத மதப்பு ஊசினா என்னன்னு தெரியாது ஒருத்தனை தச்சுக்கிட்டே இருப்பேன் அந்த ஊசியை வச்சு நம்மளையும் சே மயக்க ஊசி இல்லாம அதெல்லாம் கிடையாது ஒருத்தனை அந்த ஊசியை போட்டு தப்பேன் அந்த ஊசி கூட கறிக்குள்ள பொத்துக்கிட்டு வெளியே வராது அந்த குரடை வச்சு அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டே இருக்கேன் அந்த எவ்வளோ கோளவு குத்தி தைக்கிறானோ அவ்வளோ அளவ நான் வீரியம் களத்தில் செயல்பட்டேன் மயக்க ஊசி போடலை சதியில் குத்தி பண்ணுறாங்க இது வந்து நீங்கள் ஒன்றுக்குன்னு சொல்கிறீங்க ஆனால் அதுக்கப்புறம் மருத்துவம் பெருசா அந்த டைத்தில் கிடையாது இதே மாதிரி எத்தனை தையல் நீங்கள் மயக்க ஊசியெல்லாம் போட்டிருப்பீங்க மயக்க ஊசியை நான் இன்னைக்கு வரைய போட்டு தைக்கிறவனே கிடையாதுங்க தொடையை ஆட்டி கொடுத்துக்கிட்டே தைப்பேன் சிரிச்சுக்கிட்டே தைப்பேன் ரொம்ப காயம்ன்றது பெருசாகவே நினைக்க மாட்டேன் என்னை தூக்கிட்டு போயிருக்காங்க என்னுடைய பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான இடத்துல பிளட்டு கிட்டத்தட்ட உடம்புல இருக்கக்கூடிய பிளட்டு பூரா இறங்கிருச்சு இவ்வளோ அளவுக்கு ரத்தம் நிற்கிது ஒரு பஸ்ஸில் பிஆர்சி பஸ்ஸில் தொங்கிட்டு வரேன் ஒரு வண்டி கூட கொண்டு வந்த ஊரில் இருந்து வண்டி இல்லை என்னை பஸ்ஸில் ஏற்றி விட்டாங்க லுங்கியை கட்டிட்டு வரேன் இவ்வளோ அளவுக்கு இவ்வளோ கணத்தில் ரத்தம் நிற்கிது வந்திருக்கக்கூடியவங்க ஒரு ரத்தத்தை மிதித்து என்ன தம்பி இவ்வளோ ரத்தத்தோடு நிற்கிறேன்னா என்னுடைய கண்ணு தான் கன்று தெரியுது ஆனால் மனிதர்கள் தெரியலை அப்படியே லைட் வெளிச்சம் போல் தெரியுது என்னுடைய எல்லா ஊர் அங்கே போனோம் என் வீடு அங்கே இருக்குங்க என்னை ஆசிரிக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக மதுரையுடைய லட்சுமி நாராயணன் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் தச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு வரும்போது சுயநலம் இருந்துச்சு அப்போ தான் எங்கள் அம்மா அந்த அளவுக்கு காயங்கள்லாம் அதிகம் ஆனால் அந்த மாதிரி மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு இல்லை இப்போலாம் சொல்கிறாங்களே ஆம்புலன்ஸ்லாம் இருக்கணும் அந்த இது நன்மை இருக்கு என்ன இருக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தூக்கிட்டு போறாங்க பந்துல அடிபட்டவனுக்கு முதல் சிகிச்சை பண்ணுறாங்க ரத்த காயந்தான் ரத்த ரத்த கட்டு தான் பட்டிருக்கு கொம்பு உள்ளே போய் வெளியே வந்திருக்கு அவனை அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தூக்கிட்டு போகிறாங்க இதெல்லாம் என்ன இருக்கும் இந்த இங்கே நான் என்னை குத்தி பிடிச்சி தூக்கிட்டு போறாங்க ஒரு அரை கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்டர் தூக்கிட்டு போறாங்க எதனால ஒரு நிதாயிருச்சுன்னா என்ன செய்கிறது அந்த மாதிரி ஒரு இதில் விஷயத்துல நம்ம தாங்கிக்கிறோம் மற்றவர்கள் தாங்குவார்களான்றது ஒரு சந்தேகமாக தானே இருக்குது நம்ம இவ்வளோ தூரம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துமே ஒரு சில காலைகளில் மாட்டிடுறோம் காயம்பட்டுறோம் நான் இன்னைக்கு வரைய தச்ச வரைய இன்னைக்கு மதம் மத பூசி குத்துனதே கிடையாது குத்தாமல் தான் தச்சிருக்கேன் அது எந்த அளவுக்கு குத்துறானா அந்த அளவுக்கு நான் அந்தளவுக்கு பத்து மாடை சேர்த்து பிடிச்சிருவேன் ஒரு ஒரு ஒவ்வொரு குத்துக்கும் ஒவ்வொரு இதுக்கும் வினயமாக தான் நிற்பேன் ஆக்ரோஷமாக தான் நிற்பேன் அதுபோல் நம்ம ஊருக்கு தம்பி எல்லாம் ஏய் கத்தாத அழுகா சொல்லி நான் தான் பிடிச்சி நிற்பேன் அவனுக்கு மாடு குத்தி இருந்தால் நான் தான் நிற்பேன் தைக்காதீங்க நீட்டாக தைங்க தைச்சு அண்ணன் இருக்கண்டா அப்படியே தம்பு கொடு தம்பு கொடுத்து தான் புரியுது நானும் இவ்வளோ உருவாகியிருக்கேன் நம்ம கூட இருக்க ஆயிரம் வீரர்கள் வீரர்களும் உருவாக்கிருக்கோம் இப்போ நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க இப்போ ஒரு பந்து அடிப்பட்டவனுக்கு முதல் சிகிச்சை பண்ணுவாங்க எங்களுக்கு அப்படின்னு இப்போ ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டு பார்க்கும்போது ரொம்ப பெருசாக தெரியுது பரிசுகள்லாம் பார்க்குறவுக்கு எப்போ என்னப்பா இவ்வளோ பரிசு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க ஆனால் நீங்கள் வந்து எனக்கு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா நமக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரமோ நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையோ கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அதான் சிஎம்கிட்ட இருக்கக்கூடிய ஜெயலலிதாவட்டையும் அம்மா ஜெயலலிதாட்டையும் கருணாநிதியிட்டையும் தான் நான் வாங்கலை எடப்பாடி வாங்கியிருக்கேன் ஓபிஎஸ்ட வாங்கியிருக்கேன் இவ இருக்கக்கூடிய ஸ்டாலின் முதல்வர்கிட்ட ஸ்டாலின்ட்ட வாங்கியிருக்கேன் உதயநிதிட்ட வாங்கியிருக்கேன் வாங்காத அமைச்சரில் எங்கள் அண்ணே உதயகுமாரன்கிட்ட முன்னாள் ரெவன்யூ மினிஸ்டரை வாங்கியிருக்கேன் அன்னை சுகாதார அமைச்சர் அண்ணே விஜயபாஸ்கரன்ட்ட வாங்கியிருக்கேன் செல்லூர் ராஜ்கிட்ட வாங்கியிருக்கேன் எல்லா எத்தனை கலெக்ட்ரு எண்ணி சொல்ல முடியாது விரளவு கலெக்டர்லேருந்து சொல்லி போகலாங்க சகாயம் கலெக்டர் வரை நம்ம போய்கிட்டே இருக்கலாம் அதுவும் அதுவோ மயில் மயிலுவான இருக்கக்கூடிய அவர்கிட்டையும் பாராட்டு வாங்கியிருக்கோம் பல இடத்துல எண்ணி சொல்ல முடியாத இடத்துல நம்ம அவ்வளோ பாராட்டு வாங்கியிருக்கோம் அவ்வளோ பிரைஸுகளை குமிச்சிருக்கோம் கட்டு ப்ரைஸு பிரைஸு ஒருத்தர் ஒரு வீட்டில் ஒரு இப்போ ஒரு மாடு பிடிச்சிட்டு போகிறேன்னா ஒரு ப்ரைஸ் தான் இருக்கும் நான் இருபது மாடு முப்பது மாடு களத்துக்கு பிடிக்கிறவன் எம்பிட்டு ப்ரைஸ் இருக்கும் அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் இல்லை அதெல்லாம் வாங்கிட்டு ஆதரவு இல்லாதவங்களுக்கு கொடுத்துருவீங்களாமே இல்லை இல்லை நான் என்னுடைய ஆசையாக தான் ஓரளவுக்கு தாங்க வீட்டில் வைக்க முடியும் நம்மளும் குடும்பம் தங்கணும் ஒரு ஜல்லிக்கட்டுக்கு வாரந்தூரும் ஜல்லிக்கட்டு போய்க்கு இருக்கான் அனைத்து பிரைஸையும் கொண்டு போய் நம்ம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிக்கிட்டே இருந்தா எங்கள் அம்மாவும் சொல்லுவேன் டே யாராச்சும் பிரைஸை விற்க வேணாம் அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு அந்த ப்ரைஸை வந்து கொடுத்துட்றா அப்படின்னு அது போக அந்த அப்பா அம்மா இல்லாத அந்த கட்டி கொடுக்க முடியாத பிள்ளைகள்லாம் என்கிட்ட ஏகப்பட்ட ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க கிரைண்ட்ரு மிக்சி ஆமாம் ஆமாம் அதை நான் நான் கொடுத்துருவேன் கிரைண்ட்ரு மிக்ஸி எல்லாமே கட்டில் கட்லாம் எத்தனையோ ஸ்டீல் கட்லு கொடுத்துருக்கேன் எவ்வளோ கிரைண்ட்ரு மிக்சி கொடுத்துருக்கேன் பீரோ கொடுத்துருக்கேன் முதியவர்களுக்கெல்லாம் நான் சைக்கிள் எத்தனையோ சைக்கிள் கொடுத்துருக்கேன் இதை எண்ணி சொல்லி சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம கொடுத்ததை சொல்லக்கூடாது அதுன் பேரையும் சொல்லக்கூடாது நம்ம அது போக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உலக போல் போட்ட ஜல்லிக்கட்டில் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் வாங்கி ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்துருக்கேன் ஆதரவுற்ற குழந்தைகளுக்கு இந்த ப்ரைஸு வீரராவு கலைட்ட்டையும் அன்னை விஜயபாஸ்கர் ஆர்பி உதயகுமார் இவங்க தலைமையில் முதல் ப்ரைஸை வாங்கி ஆதரவுற்ற குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கேன்றது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கு எனக்கு எதுக்காண்டி கொடுத்துருக்கேன்னா என்னைய போல் இன்னும் வருங்கால வீரர்கள் வந்து நம்மளுடைய ஆதரவுற்ற குழந்தைகள் எத்தனை பேர் இருக்குது அதில் நம்மளுடைய அதுலேயும் அது வந்து ஜல்லிக்கட்டில் அதனுடைய ஆசையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த பிரைஸுகளை வாங்கி அதை வச்சுக்கிட்டா நான் தன்னுடைய அண்ணனை போல அதை நினச்சிக்கிறோம்ல நம்ம கூட தான் பிறக்கலைனாலும் அது ஆதரவுற்ற குழந்தைகளாக இருக்குதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது நம்ம வீட்டு பிள்ளைகளாக தான் நம்ம நினைக்கிறோம் அந்த அது ரீதியாக நம்ம வந்து அந்த ப்ரைஸுகள்லாம் நிறையா பேர்த்து கொடுத்துருக்கீங்க கண்டிப்பாக இப்போது ஜல்லிக்கட்டு அப்படிங்கறத சுத்தி நிறைய அரசியல் போய்கிட்டே இருக்கு பல ஆண்டுகளா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அதை சுத்தினா சில கருத்துக்களும் போயிட்டு இருக்கு அதெல்லாம் உண்மையா பொய்யான்னு வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியாது அதாவது ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் தான் பிடிக்கிறாங்க இல்லைன்னா இப்போ நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க இப்போ நான் காலை அடக்கும் போது ஒருத்தருடைய பகையும் சேர்த்தே சம்பாதிக்கிறேன் அப்படின்னு இன்னொருடைய காலையை அடக்குனா அவங்க வந்து நம்மள போட்டு சொல்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் எல்லாம் உள்ளா வருது இல்ல அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிலாம் நடக்குமா இல்லை ஒரு காலகட்டத்தில் வந்து இதுபோல் நடந்ததில்லை நம்ம வந்து ஜாதி மதம் இல்லாமல் தான் அன்றைக்கி வரை பழகிருக்கேன் நான் அன்றைக்கி ஒரு அகாடமி வச்சுருக்கேன்னா ஒரு எத்தனையோ அனைத்து ஜாதிகள் இருக்கக்கூடிய என்னுடைய உறவுகள் என்னுடைய சொந்தங்கள் அனைத்து ஜாதிகளுடைய சொந்தங்கள்கிட்ட அதிக பழகி கொடுத்துருக்கேன் நாங்கள் இன்னைக்கு வரையும் நினைக்கிறது வந்து ஜாதி மோதம் வேணாம் அனைவருடைய அன்னை பிறக்கிறது ஒரு முறை தான் எல்லா வட்டையுமே அன்னை தம்பி மாமை மச்சனா பழகிறது தான் நம்ம ஜல்லிக்கட்டில் ஜாதிகளுடைய கரைகளை பூச வேணாம்னு சொல்கிறது தான் இன்னைக்கு வரையும் நாங்கள் படித்து போட்டு சொல்லிக்கிறோம் ஜாதிகளை பேர்களை சொல்லி அவுக்கக்கூடாது அவங்களுடைய மரியாதைக்காரங்க பேரை சொல்லி அவுக்கலாம் ஜாதிகளுடைய அந்த அந்த காளைகளுடைய பேர் காலை உரிமையாளருடைய பேர் அதை ஜாதினும்போது அது வந்து பண்பாடும் பாரம்பரியமானது அந்த விளையாட்டு அந்த அதுக்குள்ள வந்து ஜாதிகளை பூர்த்தம்ன்ற அவசியமே இல்லையே இதை தொலைநோக்கு சிந்தனை அவங்க பார்த்தாங்கன்னா இப்போ நான் இருக்கேன் மருத்துவமனையில் வந்து ஒரு ஒருத்தன் அவ்வளோ தூரம் பேசக்கூடிய நபரு நான் ஜாதி பெருமை பேசினா ரைட்டு ஜாதி பெருமை பேசுகிறாங்க மருத்துவ ரீதியாக படுத்து காப்பில அப்போ என்ற ஒரு அஞ்சு ஏ ஏழு யூனிட் பிளட்டு தேவைன்றாங்க எ அப்போ இந்த ஜாதிக்காரன் தான் வந்து கொடுப்பேன்னு அவங்க எதிர்பார்த்துருப்பாங்களா அதனால யோசிக்கணும் அங்கே ஒர்க் பண்ண மாட்டேன் அங்கே வந்து இந்த ஜாதிக்காரன் டாக்டர் தான் வந்து என்னை பார்க்கணும் சொல்ல முடியுமா அதெல்லாம் மறந்துட்டு உலகத்தில் எவ்வளவோ அவங்க வாழ வேண்டிய விஷயங்கள் இருக்குது இதெல்லாம் மறுத்து வாழ்ந்து மற்றவர்களுக்கு இந்த ஜா இப்போ நான் கொடுத்துட்டு இந்த ஜாதிக்காரன் தான் ரத்தம் கொடுக்கணும்னா நீ செத்துருவேன் இந்த ஜாதிக்காரன் தான் டாக்டர் பார்க்கணுமா நீ ஒன்றுமே பண்ண முடியாது இந்த தான் மருத்துவமனையில் அந்த டேப்லெட்டு இன்ஜெக்ஷன்லாம் எடுத்து கொடுக்கணும் ட நர்ஸ் நீ எதுவுமே பண்ண முடியாது அது மாதிரி தான் இதெல்லாம் விட்டுட்டு சக மனிதர்களாக அனைவருமே அண்ணனா தம்பியா மாமனா மச்சனா உன்னுடைய வீரத்தை மட்டும்தான் பார்க்கணும் அதுக்குள்ளே இருக்க ஜாதியை பார்க்கக்கூடாது நம்ம வந்து அவனுடைய வீரனா அவனை வீர வீரனா மட்டும்தான் பார்ப்போம் அதுக்குள்ளே இருக்க ஜாதியில் பார்க்க முடியும் என் கூட எத்தனையோ அகாடமியில் எல்லா ஜாதியிலும் இருக்காங்க இன்றைக்கு வரே அதில் இருக்கக்கூடிய சுவராசியம் எதுலேயுமே இருக்க மாட்டேங்கி என் சொந்த மந்தத்தில் கூட இருக்காதுங்க என் சொந்த மந்தத்தில் கூட ஒரு மையம் இருக்கும் இவன் இப்போ பெரிய ஆள் ஆகிட்டானா இவன் பணம் காசு வச்சுருக்கானான்றது ஆனால் என் கூட இருக்கக்கூடிய உறவுகள் தம்பியே எல்லா ஜாதிகாரங்க இருக்கான்னு பார்த்தீங்களா அதுதான் எனக்கு உறவு முறைகளை வலுப்படுத்துது சொந்தமாக பந்தமாக வந்து எல்லா பேரும் ஆதரிக்கிறது அவ என் வீட்டில் ஆதரிக்க காட்டியுமே எங்கள் வீட்டில் தாய் தாப்பு என் ஃபேமிலியை தவிர என் சொந்த ஆதரிக்க ஆதரிக்காட்டியுமே என் கூட இருக்கக்கூடிய நட்பு ஓட்டார்த்த பழக்க வழக்கம் தான் என்னை ரொம்ப ஆதரிச்சிருக்கு அதுதான் இன்னைக்கு இன்றைக்கி இவ்வளோ அளவுக்கு உச்சக்கட்டத்தில் வாழ்ந்திருக்கேன் காரணம் என்னென்னா அனைத்து ஜாதி சமுதாயம் எனக்கு லைக் போட்டனால தான் நான் ஒரு தரப்பினராக இருந்தானா எனக்கு லைக்ஸே விழுகாது மக்களை என்னை ஃபாலோவே பார்க்க மாட்டேன் ஃபாலோவும் பண்ண மாட்டேன் என்னை ஆதரிக்க மாட்டேன் மணியா முடக்காத்தான் மணியா ஐயோ என் தம்பியா என் மாமியா என் மச்சினையான்னு சொல்லி அனைத்து ஜாதிகள் போற்றக்கூடிய ஒரு மனிதனாக நான் வாழ்ந்துக்கிறேன் நான் அந்த அளவுக்கு நான் பெருமைப்படுறேன் எப்பா இது என்னப்பா நீங்கள் மாடை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க மாடு நாலு புற கொடுது இவ்வளோ காட்டு முராண்டித்தனமாக இருக்கேப்பா அப்படின்னு சொல்கிறாங்களே அதை எப்படி பார்க்குறீங்க அப்படி சொல்கிறவனை பூரா கொண்டு போய் இங்கே விடக்கூடாது கொண்டு போய் இவங்களெல்லாம் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது இந்த வீரமான மண்ணில் இந்த காட்டு முராடின்னு சொல்லக்கூடிய அந்த காட்டு முராண்டியை தான் அந்த காட்டு முராண்டிக்கு தான் அந்த பதிவு எல்லாம் கொண்டு போய் சவுத் ஆப்பிரிக்கா காட்டுக்குள்ளே கொண்டு போய் விடணும் அந்த காட்டுவாசியலோடு இந்த காட்டுவாசியில் விடணும் ஏன் வீட்டில் பிள்ளை போல் வளர்க்கக்கூடியது வீட்டு புராணிக்கும் காட்டு விலங்குக்கும் வித்தியாசம்லாம் வீட்டு இருந்தால் இது போய் இது கா காட்டு விலங்குன்னு சொல்ல முடியுமா குழந்தை போல் ப பழகுது அவ்வளோ தடவி கொடுத்தா அவ்வளோ செல்லமாக பழகுது அவ்வளோ அளவுக்கு கே எல்லா பேரும் அதை வந்து மாடை மாடாக நினைக்கணும் அதை கும்புற தெய்வமாக நினைச்சிக்கிறோம் என் வீட்டில் வந்து அதில் ஆதார் கார்டில் ஏற்ற தான் செய்யலை அந்த அளவுக்கு நம்ம மாடை வளர்த்துக்க இருக்கும்போது அது செய்ய முடியாதவன் என்னுடைய சும்மானால ஒரு ஒரு அந்த விளையாட முடியாதவன் செய்யக்கூடிய அந்த வேலை நம்ம தொடர்ச்சி அந்த விளையாட்டு போய்கிட்டே இருக்கு நீங்களும் இத்தனை வருஷமா விளையாண்டுட்டீங்கல்ல ஆனால் ஏதாச்சும் ஒரு மோமெண்ட்டில் உங்களோட சேர்ந்து விளையாடுற ஒரு நண்பனுக்கோ இல்லை ரொம்ப நெருக்கமானவங்களுக்கோ ஒரு பிரச்சனை ஒரு மாடு முட்டி இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் வந்திருக்கும் அது எப்படி நீங்கள் தாங்குனீங்க அந்த அந்த ஒரு சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் ஃபீலாக தான் இருக்கும் ஃபீலாக தான் இருக்கும் நம்மளை விட்டு போகும்போது கொஞ்சம் ஃபீலாக தான் இருக்கும் நம்ம வந்து இது நாள் வரைய நம்மளுடைய வீரர்கள் அதிகப்படியாக இது பண்ணது கிடையாது முடியாமல் இறந்துருக்காப்புல நான் ரொம்ப ஃபீல் அடைஞ்சது நம்மளுடைய அண்ணன் ஐயங்கோட்டை பாண்டித்தூரனை ரொம்ப ஃபீல் அடைஞ்சேன் நான் ரொம்ப அகச்சிறந்த வீரர் அவங்களாம் அந்த தருணத்தில் வந்து சொல்லி ஆகணும் ஐயங்கோட்டை பாண்டித்துறைன்னா உலகளாவியாக இப்போ இருக்கக்கூடிய மொதல் தான் மீடியா உலகம் இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தெரியாதவர்கள் இருக்க மாட்டாங்க அதுபோக கண்ணாந்தல் சங்கு இவங்களாம் தான் இறந்துட்டாங்க அதுபோக போக பால் பாண்டியனே இவங்களை நம்மளெல்லாம் நினைக்கும் போது ஃபீல் பண்ணுவேன் காலவாசல் சிலம்பரசன் கூட ஆமாம் ஆமாம் காலவாசல் சிலம்பரச ஆகச்சிறந்த ஒரு வீரன் ஒரு கண்ணை இழந்தாலும் ஒரு கண்ணோடைய கூட பிடிக்கிறேன் அவை வந்து திரு திருப்பூர் அழகுமலை ஜல்லிக்கட்டில் ஒரு கண்ணை எடுத்து கொடுத்துட்டாங்க இந்த கண் வெளியே வந்துடுச்சு இப்படியே தொங்குது அங்கேருந்து வந்துவிட்டான் எப்பா எங்கேப்பா இருக்க அப்படின்றான் அப்போ என்னடா அப்படின்ற சிலம்பு எனக்கு மாடு குத்திடுச்சுப்பா ஜிஹெச்சுக்கு அங்கேருந்து வண்டியில் வந்துக்கிறக்கேன் ஒரு ஆம்புலன்ஸை பிடிச்சி வந்துக்கிறிக்கேம்பான் அதை அழகாக ஸ்பூனில் கல்ன எடுத்து வச்சு அப்படியே துணியை ஏற்றி கட்டி அங்கேருந்து வர்றேன் எங்கேப்பா இருக்கேன்ட்றேன் வெளியே வந்து டீ கடையில் டீ குடிச்சிக்கிட்டே நின்று மா நம்ம மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு வெளியே நின்று கேஷுல டீ குடிச்சிக்கிருந்தேன் கண்ணில் கட்டு போட்டிருக்கேன் என்னடா கண்ணில் ஆச்சுன்னு டக்குன்னு கண்ணை கலட்டுறேன் டக்குன்னு கண் கீழே தொங்குது பார்த்துங்க அப்படியே எனக்கு வெக்ஸ் டேய் என்னடா அப்படின்ட்டு விடுப்பா என்னப்பா அப்படின்ற நானும் ஓடுறேன் அரைந்து வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறேன் இங்கே ஓடுறேன் அங்கே ஓடுறேன் இங்கே ஓடுறேன் எங்கேனே கையை விரிச்சிட்டாங்க அது என்னமோ தொங்கிருச்சு நரம்புரம்பில் அந்து இப்படியே கீழே தொங்குது நரம்பு உள்ளே இருந்து ஒரு நரம்பு ஒரு தொங்குது பெரிய நரம்பில் அப்போ அந்த நரம்பு நானும் சொல்கிறேன் என்ன சிலம்புன்ற அவங்க அம்மா ஒரு பக்கம் அழுகுது ஏன்னா திருமணம் நாலு நாளைக்கு இருக்கும் பொழுது திருமணம் மூணு நாள் நாலு நாள் தான் இருக்குது அந்த அது தான் கண்ணை பொண்ணலந்தான்ற அந்த பழமொழி சொல்லு அவனுக்கு தான் கண்ணை இழந்தான் அதுக்கடுத்து பொண்ணை இழந்துட்டான் இழந்து இன்றைக்கி ஒரு அகச்சிறந்த வீரன் இன்றைக்கி அவனை நான் ரொம்ப நான் இவ்வளோ காலையில் பிடிச்சாலுமே அவனை ரொம்ப சந்தோஷப்படுவேன் என் கூட எனக்கு என்னுடைய ஜூனியர் அவன் இருந்தாலும் என்னுடைய அங்கே காலவாசல்லே என்னுடைய மாப்பிள்ளை காலவாசல் சரவணே நானும் அவங்கெல்லாம் ஒரு செட்டு ஒரே ஏஜில் விளாட போனவீங்க மாப்பிள்ள காலவாசல் சரவணே இவங்கெல்லாம் வந்து நல்லா பிடிக்கிறவன் அதில் சிலம்பரசன் நல்லா பெஸ்ட்டான வீரன் கண்ணை அளந்தாலுமே நான் ரொம்ப ஃபீல் அடைஞ்சேன் அந்த கண்ணை எடுத்து எடுக்க எடுத்துட்டாங்க இப்போ அந்த கண்ணை கட்டிட்டு அழகாக அந்த கண்ணை எடுத்து முன்னால் வச்சுட்டாங்க அப்புறம் என்ன இன்னமும் அதை என்னப்பா ஏதுப்பா இன்றைக்கி சொல்லிட்டு வரேன்ப்பா ஏது பண்ணுறாங்க எத்தனையோ நடிகை நடிகர்கள்லாம் வந்து நம்மளை வச்சு படத்தை பறிக்கிறேன் பார்த்துக்குங்க கருப்பனு பெருமாண்டி கமலஹாசன் எத்தனையோ நடிகர் சொல்லிக்கிட்டே போகலாம் இன்னும் ஒரு நடிகர்லாம் இப்போ படம் எடுத்துக்கிறாங்க எத்தனை வீரர்களுக்கெல்லாம் இவங்கள வந்து உயிரிழந்த வீரர்களுக்கு மருத்துவ ரீதியாக கொடுத்தாங்க இப்போல்லாம் கண் அளந்து எத்தனை வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க கையிழந்து எத்தனை வீரர்கள் கால் அழந்து ஒரு சிவான்ற பையன் திருச்சிக்கிற பையன் சாரி புதுக்கோட்டையில் சிவான் சொல்லி கால் அழந்து மொ நடக்க முடியலை கொஞ்சம் வயசு திருமணம் கூட முடிக்கலை இவங்கெல்லாம் நம்மளை வச்சு படம் சம்பாதிக்கிறவங்களாம் இன்றைக்கா நம்மளை எடுக்கவே விடக்கூடாது முதல்ல எங்களை பாதுகாக்கணும் எங்களுக்கு எதுனாலும் ஒன்று செய்யணும் கமலஹாசியெல்லாம் நாங்களாம் விரும்பாண்டின்னு பேர் வச்சுக்கிட்டு அவ்வளோ அளவுக்கு பெருமையாக பீர்த்திக்கிட்டு இன்றைக்கி பிக் பாஸில் பீத்துறாப்புல எத்தனை வீரர்களுக்கு எங்கள் ஜல்லிக்கட்டில் இருக்கக்கூடிய நிதி உதவி கொடுத்துருக்காங்கன்றது தெரியலை அதில் சண்டைக்கோழியில் நடிச்சக்கூடிய அந்த அந்த இவர் விசால் என்ன பண்ணாப்படின்னு தெரியல அதுக்கடுத்து நம்ம இவரெலாம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி என்ன கொடுத்தாருன்னு தெரியல இவர்கள்லாம் இன்றிலாம் வெறுக்கணும் இன்னி வருங்காலத்தில் இவங்களெல்லாம் பக்கத்துலேயே நெருங்க விடக்கூடாது நம்மளே வச்சு நடிக்கிறவங்க எங்கள் கதை பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு வரலாறு பூரா எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக காமிக்காமல் எங்களுடைய கதையவே கேவலப்படுத்துகிறாங்க போரா அன்னைக்கு சரக்கை வச்சுக்கிட்டு எந்த உலகத்தில் அங்கே செஞ்ச விரும்பாண்டியிலெலாம் சாராயத்தை எடுத்து குறுக்களை ஊற்றிக்கிட்டாரா ஆன்றார் முதல்ல மாட்டுக்கு மேலே நிற்பேன் நீ மோலை சிரிக்க வேண்டியதாக இருக்குது ஒவ்வொரு வீரனையும் வந்து ரியலாக நாங்கள்லாம் இருக்கோம் விளையாட்டை எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருந்துக்கிருக்கோம் கர்ணம் தப்புன மரணம் நம்மளே காட்டி மலை பத்து மடங்கு மாட்டுக்கு ரொம்ப வேகமான கூடம் வே வேகம் கூட பவர் கூட அதில் எந்த அளவுக்கு நம்ம டெக்னிக்காக பிடிக்கின்றது போல் வீரர்கள்கிட்ட நான் ஒரு ஒரு மூத்த வீரராக இருந்து நம்ம இன்னைக்கு வர வீரர்கள்ட்ட உணவு ஊட்டி விட்டுக்கிட்டே இருக்கேன் இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம சங்கத்தில் இருபத்தி ஏழாயிரம் பேர் இருக்காங்க நாடு முழுவதும் வச்சுருக்கோம் ஒவ்வொரு ரீதியாக அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வீரர்களில் நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறதுல கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தஞ்சு வீரர்களை நம்ம செலக்டட் பண்ணி இன்னைக்கு சிறந்த வீரராக இருக்கோம் எனக்கு இந்த இந்த ஒரு விஷயம் தான் நான் கேட்கணும் இப்போ உங்கள்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் மற்றவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்க்குற விஷயம் அப்படின்னா என்னைக்குமே ஒரு வீரர் வந்து அந்த வீரம் அவனோட போயிடணும்னு தான் நினைப்பான் நம்மளோட போயிடணும்ப்பா நம்ம வந்து இன்னொருத்தருக்கு அதை கற்றுக் கொடுத்துட்டு நம்மளோட இன்னொருத்தர் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்குரியா இருப்பாங்க இருக்கிறாங்க நம்ம அதை பார்க்குறோம்ல ஆனால் நீங்க வந்து ஒரு அகாடமி வச்சிருக்கேன்னு சொல்றீங்க ஒரு ஆயிரம் பேர் ட்ரெயின் பண்ணி அதில் வந்து ஒரு முந்நூறு வீரர்கள் நல்லா வந்துட்டாங்க அதுலேயும் பிக் பண்ணி எடுத்தா ஒரு நூற்றி முப்பது வரை நான் வந்து சளிச்சு வச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு இந்த ஒரு குறிக்கோளோட இறங்குறீங்கல்ல எப்படி இதுல ஆரம்ப காலத்துல நான் நிறைய பேர்கிட்ட போய் போய் என்னே நானும் பழகணும்னே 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 பழகணும் ஒரு பயிர் இவ்வளோ ஸ்பீடாக இருக்கேனே அவன் நம்மளை போட்டு அமைக்கிட்டே இருப்பேன் நம்மளுக்கு மேலே மிந்திருவியா மிந்திருவியா மிந்திரிவியா நினச்சிக்கிட்டே இருந்தா யாருமே நம்மளுக்கு சொல்லி தரல டேய் இனி நம்ம கைதாண்டா நம்மளுக்கு நீ நம்மளாதான்டா தாண்டா உருவானோ இனி போகிற காலத்துல நம்ம எவனை நம்ப கூடாதா நம்பி நம்பி நம்ம கெட்டோம் நீ நம்மளை பார்க்கணுடா அப்படின்னு சொல்லி இறங்கினதுல தான் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆளுகளை நான் பார்த்து கற்றுக்கிட்டேன் எனக்கு எவனுமே தரல அதனால தான் நினச்சேன் இன்னி ஒவ்வொருத்தையும் நம்மளுக்கு முன்னால் வாழ்ந்தவையை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்காதவையெல்லாம் மண்ணில் புதஞ்சிட்டேன் இன்னி நம்ம ஒரு மணின்றது கிட்டத்தட்ட பலாயிரம் மணியாக இருக்கணும் எனக்கு பின்னால் இருந்தாலே என் தம்பிகளும் எல்லாம் எத்தனையோ வீரர்கள்னு ஆனால் நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு இருபத்தி ஆறு வருஷம் ஃபீல்டில் இன்றைக்கி இருபத்தாறு வருஷம் அந்த முடிஞ்சாங்களுக்கு இருபத்தேழு வருஷம் போகுது இன்றைக்கி இவ்வளோ ஃபீல்டில் இருந்தாலும் கூட இன்றைக்கி ஒரு மணின்றது பலாயிரம் மணியாக இருக்கியால முடக்காத்தான் மணி முடக்காத்தான் மணின்ட்டு என்னுடைய கலர் அந்த ட்ரெஸ்ஸு கிட்டத்தட்ட அந்த ரெட் கலர் சாக்ஸு போட்டு மாடு பிடிப்பேன் அப்போ இருக்கக்கூடிய மயில்வானம் எஸ்பி மயில்வானம் இருந்தார் அதுக்கடுத்து இவர் க கலெக்டர் சகாயாக இருந்தார் அப்போ போடும்போது என்னுடைய ரெட் கலர் சாக்ஸ் ஏய் ஏ கொடுத்த சீருடை நீ கொடுத்து நம்ம சார் அவர் அந்த டிஷர்ட்லேயே இன்னிக்கிட்டு சார் நாலு சிகப்பாக இருப்பேன் அந்த ரெட் கலர் சாக்ஸ் தான் போட்டு நிற்பேன் ஆனால் என்னையை பார்த்தா இன்றைக்கி கிட்டத்தட்ட பலாயிரம் பேர் என்னை ரோல் மாடல் ஆனச்சி அந்த எல்லாருமே சேகல சாக்ஸ் போட்டிருப்பேன் ஆரம்ப காலத்துலேருந்து எடுத்துக்க இன்றைக்கி வேறு ரெட்டு தான் இன்றைக்கி வேறு என் கூட இருக்கக்கூடிய சிசிய பிள்ளைகள் பூரா அன்னைக்கு மனப்பாறையில் எடுத்துக்கோங்க எல்லா வேறுமே மூணுக்கு நாலஞ்சு ஊரில் கூப்பர் இருந்து தம்பி கணேஷ் கார்த்தியிலேருந்து டேனி சின்ன டேனி பெரிய டேனி எல்லா இன்னைக்கு எல்லா இன்னைக்கு நம்மளுடைய இது என்னென்னா எனக்கு ஒரு சந்தோஷம் எங்கே இருந்தாலும் நம்மளை போல அவங்க நல்லா பேரும்புலுமாக இருக்கணும் நல்லா பேராகணும் நல்லா இதாக இருக்கணும் தான் ஆசை அது மாதிரி பலாயிரம் மணியை உருவாக்கிட்டேன் இது மாதிரி வருங்கால வீரர்கள் ஒருத்தவங்களும் மூத்த வீரர்கள் ஏற்றுத்தல் உய பார்க்காம நம்ம வீரம் நம்மளோடைய மண்ணில் புதஞ்சிடக்கூடாது வருங்கால வீரர்களுக்கு அடுத்த வீரர்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும் நம்மளுடைய இது வந்து நம்மளுடைய கேமு நம்மளோடய அழிஞ்சிடக்கூடாது அடுத்த வீரர்களுக்கு நம்ம இது பண்ணன்ற நோக்கம் இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு விஷயத்துலயும் வாழ்வியல வெற்றி அடை தான் நம்மளுடைய கண்டிப்பான ஸோ உங்களை சந்திச்சு இவ்வளோ விஷயங்கள் பேசுனதும் நீங்க சொன்னதும் ரொம்ப நிறைவாக இருந்துச்சு நன்றிங்க விசிட் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் அண்டர் வாட்டர் டெனல் அக்வாரியம் அட் பிஜிபி மெரின் கிங்டம் சென்னை ரெண்டு லிட்டர் சன்லாண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ